அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே, பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் சுவைத்ததற்கப்பாலே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் சுவைத்ததற்கப்பாலே. அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போல, அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போல, அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது, மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனது. வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது, மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது, வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. எம்மதத்திற்கும் எம்மதத்திற்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, திருக்குறளே, திருக்குறளே.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு.
குறளும் நானும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததலும் புவியர்த்தல் நூல் கேட்க வாய் வாயிலோ மண்ணு தமிழ் புலவரால் கேட்டிருக்கலாம். நான் எனது மகனுக்கு திருக்குறள் கற்றுத்தரும் பொழுது நாற்பதாவது எனது நாற்பதாவது வயதில் அவனுக்கு கற்றுத்தரும் பொழுது திருக்குறள் மீது ஏற்பட்ட ஈடுபாட்டின் காரணமாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் ஆறு மாதத்தில் கற்றுத் தேர்ந்து அதன் பிறகு பல பொது நிகழ்ச்சிகளுக்கும் பள்ளிகளுக்கும் கவன நிகழ்ச்சிகள் நடத்தி திருக்குறளை எண்ணிய எண்ணியாங்க ஏதுமை எண்ணிய திண்ணியராக பெறின் என்ற குறளுக்கேற்ப குறளை திருக்குறளை படிக்க வேண்டும் என்ற இலக்கண இலக்கணை மனதில் ஏற்று ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் ஆறு மாதத்தில் படித்து முடித்து அதன் பிறகு பல பள்ளிகளுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் கலந்து கொண்டு எனது திருக்குறள் நெறியை பரப்பி வருகிறேன் என்று இந்த அவையில் சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும், திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும், திருக்குறள் படித்தால் மனம் மாசு ஒழியும், திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எழலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் வாழ்த்து, அதில் இருக்கிற பத்து குறள்களோடு தொடங்குவோம் நம்ம தமிழ் ஓசை நிகழ்ச்சியை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
என்னுடைய குழு தமிழ் ஓசை, இவர்கள் என்னுடைய தமிழ் ஓசை குழுவினர். ஒரு முறை ஆ வரவேற்பு கைத்தட்டி தெரிவிச்சிருங்க. நாங்க யாரு, தமிழ் ஓசை என்றால் யார், என்ன செய்கிறோம்? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த தமிழ் இசைக்குழு ஒரு பல்குரல் சேர்ந்திசை குழு என்பதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்துவிடும். எதற்காக தொடங்கப்பட்டது என்றால், நம்ம காலகாலமா பள்ளியிலும் கல்லூரிகளிலும் படித்து வந்த அந்த பழந்தமிழ் பாடல்களுடைய அருமை நம்ம
அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை பயிருக்கு வேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் உரிமை சம்பயிருக்கு வேர். ஆற்றுதல் என்பது குன்றளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது உணர்ந்தாரை பிரியாமை.
பல தொழில்களை செய்து கொண்டிருக்கும் இந்த உலகில் உழவுக்கு ஏர் தொழிலை நம்பிதான் செல்ல வேண்டும். அதனால்.
உழவுத் தொழிலே சிறந்தது. சுழன்றும் மேற்பின்னது உலகம், பின்னது உலகம், உலகம்
ஏ பி.
அதனால் உழந்தும் உழவே தலை, தலை உழந்தும் உழவே தலை.
தாமே உழைத்து உண்ணும் என்னும் இயல்பை உடையவர் பிறரிடம் கையேந்த மாட்டார். தம்மிடம் கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கவும் செய்வார்.
இரவார் இறப்பார் கொன்று ஈவர் கரவாது ஈவர் கரவாது ஈவர் கரவாது. கை செய்தூன் மாலையவர்.
தமிழை கொண்டாட ஆட போகிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இது மொழி நிகழ்ச்சி இல்லையா? இப்ப பாருங்க, இப்படி ஆடுவோம் அந்த நாயன இசை மேல. போடுங்க, த்ரீ ஃபோர். இந்த பக்கம் ஒரு முறை, இந்த பக்கம் ஒரு முறை. இப்ப மேல தட்டணும். இந்த பக்கம், இந்த பக்கம். எங்க எழுந்திருங்க, ஒரு பயிற்சி எடுத்து பார்ப்போம். எழுந்து நில்லுங்க வாங்க. தமிழை கொண்டாடுங்க. தமிழர்கள் மட்டும் எழுந்து நில்லுங்கள், மற்றவர்கள் அமர்ந்திருக்கலாம். ஏன்னா மொழி தெரிஞ்சாதான் இதை சுவைக்க முடியும். இதே மாதிரி ஒத்திகை இங்க பாருங்க, மொத்தம் எட்டு முறைங்க இங்க உருவாக்கி இருக்கிறோம். இப்ப தமிழ் ஓசை தயாரித்திருக்கிற அந்த பாட்டை நாங்கள் இங்கே உங்கள் முன்னாடி பாரு கேளுங்கள். தமிழர் திருநாள் பாட்டு.
தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே. தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே. உலகம் கடந்து மழையும் கடிந்து பனியும் முடிந்து பகலும் அடைந்து கையில் நாலு காசு முழங்கும் வெயில் மாதம் தையே. கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே. தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே மெய்யே மெய்யே.
ஆஹா, மேல இந்த பக்கம் அட்டகாசம். பலத்த கைத்தட்டல் கொடுங்க இது பங்கேற்பாளர்களுக்காக. ஸ்ரீராம் முதல்.
மூச்சினிலே செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நல்ல காதல் புரியும் மரம் பயிர் போலிலும் கண்ணியம் சூழ்ந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் நிறைந்த தமிழ்நாடு, உலகாதல் புரியும் மரம் பயிர் போலிலும் கண்ணியம் சூழ்ந்த தமிழ்நாடு, கண்ணியம் சூழ்ந்த தமிழ்நாடு.
இதே பாடலை அடுத்த தலைமுறை, அப்பா தலைமுறை மெல்லிசையா பாடி மகிழ்ந்தாங்க. அதை இப்ப கேட்டுருவோமா?
காவிரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. காவிரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவியதாறு பரகோட.
தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானானே நானே நன்னே தனே நானானே நானானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே ஆகா தானானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே ஆகா தானானே நானே நன்னே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இன்பத்தேன் வந்து பாயுது காதலிலே. சொல்ல செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதலிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தை நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே மூச்சினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காத ஒரு வாழ்த்துங்க. இதை விட சிறப்பு என்ன? முதல் முறையா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க போகும் தமிழ் பிறந்த நாள் வாழ்த்து நினைவு வச்சுக்கோங்க. நாங்க பாடுறோம், கேளுங்க.
நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி நலத்துடன் வாழ்க. இன்று பிறந்த நாள் என்றும் சிறந்த நாள் என்று நன்றாக மகிழ்வுடன் வாழ்க. நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி நலத்துடன் வாழ்க.
நிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முறை கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. நாங்க ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி சென்னை உக்காந்துருங்க, அமர்ந்துருங்க. சென்னை புத்தக திருவிழால இந்த பிறந்தநாள் வாழ்த்து பாடணும். நிகழ்ச்சி முடிஞ்சோடனே ஒரு அம்மா வந்து கண்ணீர் அடக்க முடியாம என்கிட்ட வந்தாங்க. என் மொழியில எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது, இது வரைக்கும் ஒருத்தர் தமிழ்ல வாழ்த்து சொன்னதே இல்லை. இவ்வளவு பெரிய அரங்கத்துல நின்று தமிழர்களா என்னை தமிழ்ல வாழ்த்து பாடினீங்க, என்னோட உணர்வுகளை என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னு. வாங்க, அடுத்த புத்தக கண்காட்சிக்கு அடுத்த இருபத்தி ஐந்து உருவாக்கி இருக்கிறோம். இப்ப தமிழ் ஓசை தயாரித்திருக்கிற அந்த பாட்டை நாங்கள் இங்கே உங்கள் முன்னாடி பா கேளுங்கள். தமிழர் திருநாள் பாட்டு.
தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே. தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
புயலும் கடந்து மழையும் கடிந்து பனியும் முடிந்து பரலும் அடைந்து
கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே.
கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே.
தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே மெய்யே மெய்யே.
முழங்கு சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
கொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரணி சமென்று சங்கே முழங்கு, சங்காரணி சமென்று சங்கே முழங்கு. கொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரணி சமென்று சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
திங்களோடும் செழுமருவி.
வாழ்தல்
இப்ப அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, அதே இது கிடையாது. வா, அஞ்சு திருக்குறள் சொல்லுவியா? ரைட்.
மனைத்தக்க மாண்புடைய ஆகிதற் கொண்டால் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இலாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். இல்லதன் இல்லவன் மாண்பானல் உள்ளதன் இல்லவன் மாணாக் கடை. பெண்ணின் பெண்தக்கல் யார்உள கற்பெனும் திண்மை உண்டாக்கப் பெறின். தெய்வம் தொழாநல் தொழுதல் தொழுந்தெய்வம் பெய்யெனப் பெய்யும் மழை.
Very good. Anitha prize. நீ எத்தனை குறள் சொல்லுவ? எத்தனை குறள் சொல்லுவ? அஞ்சு சொல்லணும்.
இல்ல, நடுவர்களா இருக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? உங்க பேரு அவங்க சரவணன் முருகேசன் சொல்லிருங்க.
பரவாயில்லைங்க சார்.
கற்பகம் வாங்கிக்கோங்க, முன்னாடி போங்க. அடுத்து உமாதேவி,
அவரும் போவார் அங்க. டேய் தர்ஷனுக்கு வா.
முரளி, லதா மேடம் யாரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உமாதேவி ஐயாயிரம் ரூபாய் பரிசு கொடுங்க.
அதான் கொஞ்சம் நாங்கள் போகும்போது கொஞ்சம் செல்ல வாங்கி ஃபோட்டோ மட்டும் எடுத்து வீடியோ மட்டும்.
அடுத்து தஸ்லிமா யாரு?
ஓ, நீங்கள் தான் செகண்டா? சரி சரி, ஓகே ஓகே.
சொல்லி செக் கொடுங்க. தஸ்லிமா போங்க. நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டீங்களா? கொடுங்க இங்க. தஸ்லிமா கொடுங்க. அடுத்து இந்துமதி யாரு? இந்துமதி ஏன் வரிசையா நில்லுங்க.
செவன் மினிட்ஸில் வரைஞ்சிட்டேன்.
இந்துமதி எடுத்துட்டு போங்க. இந்துமதிக்கு அடுத்து கௌசல்யா சரவணன் இரண்டாம் பரிசு. கௌசல்யா சரவணன், கௌசல்யா சரவணன். அடுத்து வனிதா நில்லுங்க. கௌசல்யா சரவணனுக்கு அப்புறம் வனிதா. வனிதா இருக்காங்களா இல்லையா? நில்லுங்க. அடுத்து கோமதி, கோமதி. அடுத்து வளர்மதி, கோமதி, வளர்மதி, எத்திராஜ் சர்டிபிகேட் கொடுங்க. புஷ்பலதா மேடம். அடுத்து நாகஜோதி, திவ்ய பாரதி, பிரீத்தி. இல்லையா? வாசிக்க வேண்டாமா? பிரீத்தி. அடுத்து குரல் வார விழாவில் திருக்குறள் ஓவிய போட்டியினுடைய வெற்றியாளர்கள் கௌசல்யா, ஐஸ்வர்யா, வரதராஜன்.
புடி புடி புடி.
மூணு பேர் லைன்ல நில்லுங்க. கௌசல்யா, ஐஸ்வர்யா, வரதராஜன்.